கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, தினமொரு தூதன் வழியாக உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே மத்தேயு எழுதின சுவிசேஷம் 10வது அதிகாரம் 8வது வசனம், வியாதி உள்ளவர்களை சொஸ்தமாக்குங்கள், குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்கள், மரித்தோரை எழுப்புங்கள், பிசாசுகளை துரத்துங்கள், இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள் என்று ஆண்டவர் உரைக்கிறதான நல்ல வார்த்தை. அன்பானவர்களே, நேற்றைய தினம் கூட நமக்கு தேவன் கொடுத்த அதிகாரத்தை குறித்து தியானித்தோம். இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த அனுமதியும் அதிகாரமும் பார்க்கிறோம். ஆண்டவர் அதிகாரத்தை கொடுத்ததோடு மட்டும் அல்லாமல் அனுமதிக்கிறார். நீங்கள் யார் யாரையெல்லாம் சந்திக்கணும் என்று சொல்லி அனுமதி கொடுக்கிறார். நீங்கள் போய் வியாதியை உள்ளவர்களையும் குஷ்டரோகம் உள்ளவங்களை, செத்து போனவங்களை, அதே போல் பிசாசு பிடிச்சவங்களை, இவங்களை எல்லாம் போய் நீங்கள் சந்திங்க அப்படின்னு அனுமதி கொடுக்கிறார். அதே போல் அனுமதிக்கு முன்பாகவே அதிகாரத்தை கொடுக்கிறார். அப்போ நாம் போகிறோம். எப்படி போகிறோம்? ஆண்டவர் கொடுத்த அனுமதியின் பேரில் அதிகாரத்தோடு நாம் புறப்பட்டு போகிறோம். அப்போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை கையிலே நாம் பிடித்து கொண்டு அந்த நாமத்தின் மேலே, அந்த பெயரின் மேலே, இயேசு கிறிஸ்து என்ற அவருடைய பெயரின் மேலே நம்பிக்கை விசுவாசம் வைத்து அவருடைய பெயரை சொல்லி சொல்லி வியாதி உள்ளவர்களை பார்த்து கைகளை வைப்போம், அவர்கள் சுகமடைவார்களாம். அது எந்த வியாதியாக இருந்தாலும் சரி, குஷ்டரோகம் அப்படின்னு ஒரு பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் எந்த வியாதியும் அதில் அடங்கும். ஆகவே எப்பேற்பட்ட வியாதியஸ்தனாக இருந்தாலும் விசுவாசத்தோடு இயேசு கிறிஸ்து என்ற அவருடைய பெயரின் மேலே விசுவாசம் வைத்து கைகளை வைத்து வாயை திறந்து ஜெபம் பண்ணுவோம். அப்பொழுது வியாதிகள் அவர்களை விட்டு விலகி போகும். செத்து போனவங்களையும் உயிரோடு எழுப்புகிற வல்லமையும் அனுமதியையும் அதிகாரத்தையும் கர்த்தர் நமக்கு கொடுத்தபடினால் முயற்சி செய்து பார்க்கலாமே. நிச்சயமாக ஒரு நாளிலே செத்து போனவங்களை நாம் உயிரோடு எழுப்புவோம். நானும் முயன்று கொண்டே இருக்கிறேன். இரண்டொரு பிணங்களுக்கு நான் ஜெபம் பண்ணியிருக்கிறேன். ஒரு நாளிலே அவர்கள் ஏதாவது ஒரு பிணத்தை நான் உயிரோடு எழுப்பேங்கிற ஒரு நம்பிக்கை விசுவாசத்தோடு நான் காத்திருக்கிறேன். நீங்களும் அதை செய்து பாருங்கள். அடுத்து சர்வசாதாரணமாக பிசாசுகளை நம்மால் துரத்த முடியும். அது எப்பேற்பட்ட பிசாசாக இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்து என்ற பெயரை சொல்லி விரட்டி அடிக்கிற போது அது நிச்சயமாக விலகி ஓடும். ஆகவே இவையெல்லாம் இலவசமாய் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நாமும் இலவசமாக செய்யலாம்.
என்ன, ஆண்டவருடைய நாமம் அதன் மூலமாக மகிமைப்படட்டுமே. அன்பானவர்களே, ஆண்டவர் கொடுத்த அனுமதியும் அதிகாரத்தை வைத்து பாவப்பட்ட ஜனங்கள், வியாதிப்பட்ட ஜனங்கள், ஏழைகள், எளியவர்கள், திக்கற்றவங்க, இப்படி எத்தனையோ விதத்தில் மருத்துவம் செலவு செஞ்சு பார்க்க முடியாதவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் நாம் போய் இலவசமாக ஜெபிப்போம். நிச்சயமாக சுகம் அவருடைய நாமத்தினால் அவர்களுக்கு கிடைக்கும். எத்தனையோ பேருக்கு நம்ம மூலமாக பல நன்மைகள் நடக்க இருக்கிறதே. நாம் முயன்று பார்ப்போம், அடுத்த அடி எடுத்து வைப்போம். நிச்சயமாக நம்முடைய முயற்சிக்கு, நம்முடைய பிரயாசத்திற்கு கர்த்தர் தக்க பலனை தருவார். ஆகவே ஆண்டவர் விட்டு சென்ற அந்த பணியை நாமும் தொடர்ந்து செய்வோம். நம்முடைய கண்களுக்கு முன்பாக இருக்கிற எளிய ஏழை மக்களுக்கு உதவி செய்வோம். அவருடைய நாமத்தினால அவருக்கு மகிமை உண்டாகட்டுமே. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருக்குமே அந்த இயேசு என்ற பெயரின் மேலே நம்பிக்கை, விசுவாசம் இருந்தால் தைரியமாக இப்படிப்பட்ட காரியத்தை செய்யலாம். நம்ம கைகள் மூலமாக பலத்த அற்புதங்களும் அடையாளங்களும் சுகங்களும் நடக்கும். தைரியமாக இருந்து ஆண்டவருடைய வேலையை செய்வோம். நன்மையை கிருபை நம்முடைய வாழ்வில் தொடரட்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருடைய வாழ்விலும் சுகத்தை வாங்குகிறவர்களாய் மட்டுமல்ல, மற்றவர்களுக்கு சுகம் கொடுக்கிறவர்களாக இருப்போமே. ஒவ்வொருவரை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட சுகம் அளிக்கிற வல்லமையும் பலனும் கிருபையும் வெளிப்படுவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, எந்த விதத்திலும் பாதிக்கப்பட்டோர் பலன் அடையட்டும், பாதிக்கப்பட்டோர் விடுதலை அடையட்டும், அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும். கர்த்தர் எங்கள் வேண்டுதலை கேட்டீர். கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருக்கும் அப்படிப்பட்ட வரங்களை வல்லமைகள் வெளிப்படுகிறதுக்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.